தனுஷ்கோடி தெற்கு கடற்கரை பகுதிகளில் மூட்டை மூட்டைகளாக கரை ஒதுங்கியுள்ள நெகிழி மூலப்பொருள் கழிவுகளை அகற்றும் பணியில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து கொச்சி புறப்பட்ட லைபீரிய நாட்டு கப்பல் கடந்த மாதம் ஆழ்கடலில் மூழ்கியது. அதில் கால்சியம் கார்பனேட், நெகிழி மூலப்பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இருந்தன. கப்பல் மூழ்கி 16 நாட்கள் கடந்த நிலையில் கடல் நீரோட்டத்தில் சில பொருட்கள் கேரளா மற்றும் கன்னியாகுமரி கடல் பகுதிகளில் இருந்து தனுஷ்கோடி கடல் பகுதிக்கு வந்த வண்ணம் உள்ளன. மன்னார் வளைகுடா கடல் பகுதியான அரிச்சல் முனை கடற்கரையோரத்தில் நெகிழி மூலப்பொருட்கள் கொண்ட 30க்கும் மேற்பட்ட மூட்டைகள் கரை ஒதுங்கின. தனுஷ்கோடி பழைய தேவாலயத்தின் பின்புற கடற்கரையிலிருந்து கோதண்டராமர் கோவில் வரை முந்திரி கொட்டைகள் ஓடு நீக்கப்படாத நிலையில் சிதறி கிடக்கின்றன. அவற்றை கடற்கரையிலிருந்து அகற்றுமாறு ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் ஆணையிட்டார். இதையடுத்து பரமக்குடி, ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் நகராட்சிகளில் பணியாற்றும் 150 தூய்மை பணியாளர்கள் கரை ஒதுங்கியுள்ள கழிவுகளை அகற்றி வருகின்றனர். சேகரிக்கப்படும் நெகிழி மூலப்பொருட்கள் அனைத்தும் திடக்கழிவு மேலாண்மை நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பத்திரமாக வைக்கப்படுகின்றன. இவற்றை என்ன செய்வது என்பது குறித்து விரிவான ஆலோசனைக்கு பின் ஆட்சியரின் வழிகாட்டுதலுடன் முடிவு செய்யப்படும் என வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.